Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பன்னீர் திராட்சை தாங்க எடுத்திருக்கிறோம். நம்ம தமிழ்நாட்டில் விளையக்கூடிய திராட்சை தான். திராட்சையை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா விதை இல்லாத அந்த பச்சை கலரில் இருக்கக்கூடிய திராட்சை தான் அதிகம் விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனால் விதை இல்லாத பொருட்கள் அத்தனையுமே நம்ம உடலுக்கு கெடுதல் தான். விதையுள்ள நம்ம தமிழ்நாட்டில் விளையக்கூடிய இந்த பன்னீர் திராட்சையை கண்டிப்பாக டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சாப்பிடுங்க வெறும் வயிற்றுல. இது சாப்பிட்றதுனால நம்ம ஆஸ்துமா பிரச்சனை கொஞ்சம் கூட இல்லாமல் முழுமையாக சரியாகுது. நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் முழுமையாக சரியாகுதுங்க. அதே மாதிரி நரம்புகளுக்கு அதிக பலத்தை தருகின்றன. நரம்புகள் நல்ல பலமாக இருந்தாவே போதுங்க, நம்ம உடல் நல்ல இளமையோடு இருக்கும். அதே மாதிரி விரைப்புத்தன்மையும், ஆண்குறிக்கு விரைப்புத்தன்மையும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். ஆண்மை சக்தி என்பது வயசான பிறகும் குறையாமல் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த திராட்சையை டெய்லியும் ஒரு 10-20 திராட்சை முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு நீங்கள் சாப்பிடுங்க. ரொம்ப சீக்கிரமாகவே நரம்புகளை பலமாக்கக்கூடியது. அதே மாதிரி இதய நோய், மாரடைப்பு நோய் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. மாரடைப்பு நோய் என்பது எப்பொழுதுமே வரவே வராது. கல்லீரல், மண்ணீரல் போன்ற உறுப்புகளுக்கு அதிக பலத்தை சேர்க்கக்கூடியது இந்த திராட்சை. அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனையை முழுமையாக சரியாக்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது விரைப்புத்தன்மையை அதிகப்படுத்த. நீங்கள் ஒரு 10 நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னாவே இதனுடைய நாட்டம் பார்த்திங்கன்னா ஆண்குறியின் எழுச்சியிலேயே உங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு ஆண்குறியின் விரைப்பை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. கட்டாயம் எடுத்துக்காங்க.